அனைவருக்கும் வணக்கம். நான் சிலம்பாசான் கோபிநாத் ராமச்சந்திரன், சென்னையிலிருந்து. நேற்று ஒரு சில குரல் பதிவு கேட்டிருந்தேன் குழுவில். சிலம்ப போட்டி நடத்துகிறத பற்றி, அதெல்லாம் எப்படி நடத்தணும், அதோட செலவுகள் எவ்வளோ ஆகுதுன்றதெல்லாம் பற்றி போட்டிருந்தாங்க. நானும் என்னோடய கருத்துக்கள் சில விஷயங்களை தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் அந்த குரல் பதிவு போட்டிருக்கிறேன். எல்லாருமே கேளுங்க. நான் இதுக்கு முன்னாடியே பல தடவை வந்து பல வருஷமாக என்னுடைய குரல் பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். போகிறவங்க வரவங்க எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் கொடுத்து மெடல் கொடுத்துட்டு எல்லாருக்குமே வந்து first prize, second prize, third ப்ரைஸ்னு cup கொடுத்தோன்னா அதுக்கு அந்த கலையை வந்து கற்றுக்கிட்டு போட்டியில் ஜெயிச்சதுக்கான மரியாதை இல்லாமல் போயிடும். உண்மையான வீரனை வந்து நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியாது. அதே சமயம் மாணவர்களும் வந்து சீக்கிரமாக அந்த கலையை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோ தானா, இது எப்போ போனாலும் சில நம்மளால் கப்பு ஜெயிக்க முடியுன்ற எண்ணத்துக்கு வந்துடுவாங்க. அடுத்தடுத்த தடவை போட்டியில் கலந்துக்க மாட்டாங்கன்ற விஷயங்களை நான் ஏற்கனவே பல தடவை பல வருஷமாக குரல் பதிவு போட்டிருந்தேன். இப்போ இதை பற்றி திரும்பவும் பேச ஆரம்பிக்கவே எனக்கு எப்பயாவது பேச ஆரம்பித்தாங்களேன்றது சந்தோஷம் தான், மகிழ்ச்சி. நான் வந்து இது பல தடவை சொல்லியிருந்தாலும் நான் இதுக்கு முன்னாடி நடைமுறைப்படுத்தி காமிச்சிருக்கிறேன். நான் 2021 சிலம்ப போட்டி மாநில அளவில் நடத்தும் போது இப்போ குரல் பதிவு போட்டவங்களுக்கே நிறைய பேர் தெரியும் நம்ம எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு கூட தான் இருந்தாங்க. அப்போ வந்து 380 பேர்கிட்ட வந்திருந்தாங்க, 380 மெம்பர்ஸ் கிட்ட. நான் அதில் வந்து வயசு அடிப்படையில் பிரித்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலே வந்து 30 கப்பு தான் மேக்ஸிமம். ஓகே, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு, அதுவும் ஆண் பெண் இருப்பாளர்களையும் பிரித்ததுக்கு அப்புறமும் அவ்வளோதான். அது மற்ற எல்லாருக்குமே வந்து பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் தான் கொடுத்தோம், பார்ட்டிசிபேஷன் மெடல்ஸ் தான் கொடுத்தோம். அப்படி தான் பண்ணேன், உண்மையான வீரர்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்காக. அந்த ஈவெண்ட் வந்து 500 ரூபா தான் சார்ஜ் பண்ணேன். 500 ரூபா சார்ஜ் பண்ணியிருந்தாலும் பேரண்ட்ஸ்க்கும் வந்து சாப்பாடு போட்டேன் நான். போட்டால் தான் நல்லது அப்படின்னு சொன்னாங்க, அதனால் நான் போட்டேன். எனக்கு அந்த 500 ரூபா சார்ஜ் பண்ணதில் எனக்கு ஒரு 30-35,000 ரூபா என் கையிலேருந்து நான் போட வேண்டியதாக ஆச்சு. ஓகே, அதனால் ஒரு போட்டி நடத்துகிறாங்கன்னா நஷ்டமில்லாமல் நடத்தணும் ஒரு ஆசான்கள், அதை பார்த்துக்கணும் மெயினாக. இப்போ ஒரு ஈவெண்ட் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னா எவ்வளோ செலவாகுன்ற விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. சர்டிஃபிகேட்டு மெடலுக்கு இதுக்கு மட்டும் தானே செலவாகும், இதுக்கு ஏன் அவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, ஒரு ஒருத்தர் 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க, 1200 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, 3000 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எவ்வளோ சார்ஜ் பண்ணலான்ற விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன். நான் நடத்தின போட்டிகளை 500 ரூபாய்க்கு பண்ணி எனக்கு நஷ்டமாச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் கலைக்காக தான் பண்ணேன். நான் வந்து சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தில் பண்ணல. இது வரைக்கும் நான் என் நடத்தின எந்த போட்டியிலும் நான் சம்பாதிக்க கிடையாது. என் அக்கௌண்ட் ஜீரோவில் தான் இருக்கும். அதே மாதிரி சம்பாதிச்சாலுமே கூட அதையும் வந்து கலைக்காக செஞ்சவன் தான் நான். ஏன்னா நான் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ளஸ் வந்து இப்போ ஐடிலேருந்து இப்போ ஒரு கொஞ்சம் ஒரு 6 மாத காலமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். இருந்தாலுமே என்னுடைய பிஸ்னஸ்ன்னு தனியாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேனே தவிர கலையை என்றைக்கு நான் பிஸ்னஸாக பண்ணது கிடையாது. கலையிலேருந்து வர தட்சிணையை கூட எடுத்து கலைக்காக தான் செஞ்சுருக்கிறேன். நிறைய பேருக்கு நான் இலவசமாகவும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். தகுதியான ஆட்களுக்கு எல்லாருக்குமே இலவசமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
இப்போது ஒரு சில இந்த குரல் பதிவுலேயே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சர்டிஃபிகேட் வந்து 10 ரூபா தான் ஆகும், எதுக்கு இவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஏன் இவ்வளோ கப்புக்கெல்லாம் கூட மெடலுக்கெல்லாம் இவ்வளோ தான் சார்ஜ் ஆகும், மெடல் வந்து 100 ரூபா போட்டால் கூட அதிகமாக சார்ஜ் ஆகாது, எதுக்கு 1000 ரூபா 1200 ரூபாலாம் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அதாவது ஒரு ஈவெண்ட் நடத்துகிறோம் அப்படின்னா அதில் என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குதுன்னு தெரியும். கவர்மெண்ட் நடத்துதுன்னா அது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் வரும், அவங்க கேட்டு வாங்கிடுவாங்க. அதே மாதிரி ப்ரைவேட்டில் பார்த்திங்கன்னா ஸ்பான்சர்ஸே கிடைக்காது. கவர்மெண்ட் வந்து அதே மாதிரி நிதி உதவி, நிதி வந்து அதுக்குன்னு ஒதுக்கியிருப்பாங்க. இதுக்கு இப்போது ஒரு ஸ்போர்ட்ஸ் நடத்துகிறாங்க, ஒரு விளையாட்டு வேறு ஏதாவது நடத்துகிறாங்க, ஒரு கலைகளை வந்து வெளிப்படுத்துகிறாங்க, அதுக்கு நிதி ஒதுக்கீடுன்னு வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து ப்ரைவேட்டாக நடத்துகிறவங்க வந்து அந்த ஆசான்களால் எவ்வளோ முடியுன்றது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஆசான்கள் வந்து பரம்பரை பணக்காரங்க கிடையாது. ஓகேவா? ஏற்கனவே ஆசான்கள் வந்து சிலம்ப ஆசான்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை நடத்துறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க தான் நான் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஏதாவது ஒரு பணம் கிடைக்காதான்ற சூழ்நிலை தான் இருப்பாங்க. இருந்தாலுமே தன்மானத்துக்காக விட்டுட்டு கலையை விற்று வாழக்கூடாதுன்னு நிறைய ஆசான்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. சில பேர் கலையை இப்போது வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா கலை தெரியாதவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கலையிலே இல்லாதவங்க, கலையை தெரிஞ்சுக்காதவங்க, கலையை ஒழுங்காக கற்றுக்காதவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து அதிகமாக ஃபீஸ் வச்சு சார்ஜ் பண்ணி நிறையா போட்டிகளை நடத்தி அதை சம்பாதிச்சு, அதாவது எரியும் போது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்பயே அடிச்சிடலாம்டா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி நிறையா காசு வச்சு சம்பாதிக்கிறதுக்கு பார்த்துட்ருக்காங்க ஒரு பக்கம். ஒரு சிலர் வந்து போட்டிகள் நல்லா ஸ்டாண்டர்டாக கொடுக்கணும், தகுதி நல்லா குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்றதுக்கும் சில பேர் செய்கிறாங்க. அதில் எந்த விதமான போட்டிகளுக்கு நீங்கள் போகிறீங்கன்றது வந்து பார்த்துக்கணும். இப்போ நான் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு 350 பேர் கலந்துக்கிறாங்க ஒரு போட்டியில் அப்படின்னா எவ்வளோ செலவாகுன்ற விஷயங்களை சொல்கிறேன். ஓகேங்களா? முதல்ல சர்டிஃபிகேட்டுக்கு நான் எல்லாமே சொல்கிறதெல்லாம் மினிமம் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன், மினிமம் வேல்யூ தான் சொல்கிறேன், அப்ராக்சிமேட் தான். இப்போது சர்டிஃபிகேட்டுக்கு ஒரு 10 ரூபா போட்டுக்கோங்க. ஓகேவா? 350 பேருனா 3500 ரூபா ஆச்சு. இப்படி தான். இதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் எங்கேயாவது கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் குறைதல் இதெல்லாம் இருக்கும். நம்ம அவங்கக்கிட்ட பேரம் பேசி வாங்குறது அதெல்லாம் அப்புறம் கதை. சர்டிஃபிகேட்டு கொடுத்தா போதுமா? சர்டிஃபிகேட் டிசைன் யார் பண்ணுவா? அதே மாதிரி போட்டி நடத்துகிறோம், கேட்டில் என்ட்ரன்ஸில் பேனர் வைப்போம், இல்லை மற்ற இடத்துல ஒரு சில இடத்துல பேனர் வைப்போம், வர வழியில் ஒரு இடத்துல பேனர் வைப்போம், ஸ்டேஜுக்கு பின்னாடி ஒரு ஸ்டேஜ் பேனர் ஒன்று வைப்போம். இதுக்கெல்லாம் டிசைன் பண்ணணும். பிரிண்டிங் காஸ்ட்டும் தனி பேனருக்கு. இதெல்லாம் டோட்டலாக சேர்த்திங்கன்னா டிசைனிங் காஸ்ட்டெல்லாம் சேர்த்தா தனியாக ஒரு 8000 ரூபாய் பேனருக்கு அண்டு சர்டிஃபிகேட் டிசைனுக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் ஹால், அதாவது ஆடிட்டோரியம். ஒரு சில நேரம் மழை பெய்யும், ஒரு சில நேரம் வெயில் அடிக்கும். மழை பெஞ்சதுன்னா ஆடிட்டோரியம் கண்டிப்பாக தேவைப்படும். வெயில் அடிச்சதுன்னா அப்பயும் சாமியானை போட்டு தான் பண்ணிக்கலாம். அதனால் ஹால் ரொம்ப முக்கியம் சில நேரத்தில். இப்போது நிறைய பேர் வந்து வெட்ட வெளியில் நடத்துகிறாங்க. கவர்மெண்ட்டில் நடத்துகிற மேட்சஸ் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில் தான் நடத்திடுவாங்க. அந்த கவர்மெண்ட் மேட்சஸில் போனவங்க வந்தவங்கலாம் எல்லாம் கண்ணாபின்னான்னு என்னடா இப்படி நடத்துறீங்க அப்படின்ற அளவுக்கு கேட்டு ஒஸ்ட்டாக நடத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்லி நிறைய ஆடியோஸ் வீடியோஸ்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அது எந்த அளவுக்கு தரமாக இருந்ததுன்னு நமக்கு தெரியும். ஆனால் ப்ரைவேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சில பேர் தான் வந்து திறந்த வெளியில் நடத்துகிறவங்க இருக்காங்க. திறந்த வெளியில் நடத்தினாலும் சில பேர் சுகாதாரமாக நடத்துகிறாங்க, சில பேர் வந்து சுகாதாரம் இல்லாமல் நடத்துகிறவங்களும் பார்த்துருக்கேன் நான். அதனால் அது வந்து எவ்வளோ செலவாகும்? இப்போது ஆடிட்டோரியம்னு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 25,000 35,000 அந்த மாதிரி மினிமம் செலவாகும். அதை விட அதிகமாக நம்ம வந்து பெரிய ஆடிட்டோரியம் போகிறோம்னா அதிகமாகவும் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, சில பேர் திறந்த வெளியில் செய்கிறாங்க. பெண்கள் வந்து போகிறாங்க, கழிப்பிடம் இல்லை, ஓகேவா, சுற்றி சாமியானா போட்டு வச்சுருக்காங்க. ஓப்பனில் அந்த கிரவுண்ட்லேயே பக்கத்துலேயே வந்து சாமியானா போட்டு சுற்றி வச்சுருக்காங்க. அவர் தண்ணி மட்டும் வச்சுருக்காங்க. பெண்கள் வந்து அந்த சாமியானா போட்டு மறைச்ச இடத்துல போயிட்டு வருவாங்களா? யோசிச்சு பார்க்கணும். ஓகேவா, இந்த மாதிரி இடத்துலலாம் வச்சவங்களாம் நான் பார்த்துருக்குறேன். ஓப்பனில் நடத்துகிறேன், கம்மியில் நடத்துகிறேன்னு சொல்லி பண்ணவங்க. ஓகேவா, அதாவது என்னெல்லாம் பண்ணணுமா, அதாவது சுகாதாரமாக நடத்தணும், தேவையான அடிப்படை விஷயங்கள்லாம் கொடுத்து நடத்தணும், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த விஷயங்களை சொல்கிறேன். இப்போ ஓப்பன்லேயே நடத்தினாலுமே ஸ்டேஜு, சாமியானா, சேரு, டேபிள், மைக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட 15,000 ரூபா கிட்ட வந்துடும். ஓகேங்களா. அப்புறம் சாப்பாடு குவாலிட்டி பொறுத்து மாறும். 70 ரூபாய்க்கும் வாங்கலாம், 100 ரூபா 120 ரூபாய்க்கும் வாங்கலாம். 100 ரூபா நான் போடுறேன், 100 ரூபா போட்டால் கூட 35,000 ரூபாய் வரும் 350 பேருக்கு. ஓகேவா. அப்புறம் மெடலோட குவாலிட்டி பொறுத்து. மெடல் சில பேர் என்ன செய்வாங்கன்னா மெடல் கொடுக்குறேன் அப்படின்ற பேருக்கு கொடுப்பாங்க. அப்போ வந்து 35 ரூபா மெடல் கொடுப்பாங்க. மெடல் பிளாஸ்டிக்கில் இருக்கும், அதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். அதுக்கே வந்து 35 ரூபா கொடுத்தா வாங்குவாங்க. அவங்க விலை அதிகமாக வந்து அங்கே அதிகமாச்சுன்னு கணக்கு காமிப்பாங்க. ஆனால் மெடல் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் போட்ட மெடல்ஸ்லாம் வந்து கஸ்டமைஸ்டு மெடல்ஸு 100 ரூபாவது தான் இருக்கும். ஓகேவா, 100 ரூபா 110 ரூபா வரும். ஓகேங்களா. அடித்து பிடிச்சி பேசினா கூட 100 ரூபா வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்கும் மெடல் ரோப்பும் சேர்த்து. அப்படின்னா மெடல் வந்து 30,000 ரூபா போட்டுவாங்க 350 பேருக்குன்னு வச்சுக்கோ. அப்புறம் வின்னிங்க்கு கப்பு கொடுப்பாங்க. சில பேர் மெடல் கொடுக்குறவங்க மெடலோட நிறுத்திக்கலாம். கப்பு இல்லை ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுக்காவது கொடுக்கணும் அப்படின்றதுக்கு பார்த்தோம் அப்படின்னா 30-40 பேருக்கு கப்பு கொடுப்பீங்க, இல்லை 30 பேர் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கலாம். ஓகேவா. கப்பு வந்து ஒரு 250 ரூபா போட்டுக்கலாம் ஒரு கப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா கூட 15,000 ரூபாயில் போய் நிற்கும். அப்புறம் இதோட முடிஞ்சிச்சானா இல்லை, ரெஃப்ரீஸ் வருவாங்க. ரெஃப்ரீஸ் வந்து நிறைய பேர் தானே வச்சுருப்பாங்க ரெஃப்ரீஸு. ஒரு சில பேர் வந்து மாணவர்களை வச்சு ரெஃப்ரியாக வச்சு உட்கார வச்சு எடுப்பாங்க. அவங்களுக்கு சிலம்பம் தெரியுதா தெரியலையான்றத பற்றிலாம் வெளியே இருக்கவங்களுக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா வச்சு நடத்துவாங்க. நல்லா தகுதி வாய்ந்த ரெஃப்ரீஸ் வச்சு நடத்தணும் கண்டிப்பாக. அவங்களுக்கு சிலம்பம் தெரியுதான்றதை பார்க்கணும். அது மாதிரி ரெஃப்ரீஸ் உட்கார வச்சு நடத்தினா சும்மா பண்ண மாட்டாங்க, அவங்களும் சும்மா வந்து போக மாட்டாங்க. அப்போ வந்து ஒருத்தருக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும். மினிமம் 10 நம்பர் ரெஃப்ரி எடுக்கிறோன்னா கூட 10,000 ரூபாய் காஸ்ட் ஆகும். 10,000 ரூபா அவங்களுக்கு தரணும். அப்புறம் அவங்க அது மட்டும் கொடுத்தா போதுமான சர்டிஃபிகேட் மொமெண்ட்டோ கொடுக்கணும். அதுக்கு ஒரு 1800 ரூபா போட்டுவாங்க டிசைனிங் காஸ்ட்டு ப்ளஸ் வந்து அவங்களுக்கு மொமெண்டோ சர்டிஃபிகேட் இதெல்லாம் சேர்த்து இந்த மொமெண்டோ சர்டிஃபிகேட்னா டிசைனிங் காஸ்ட் இதெல்லாம் ஓகேவா, எல்லாம் சேர்த்து 1800 ரூபா சொல்கிறேன். அப்புறம் அது சாப்பாடும் அவங்களுக்கு அதுவும் சேர்த்துக்கோங்க. அந்த நான் சேர்க்கல, அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஆசான்கள் வராங்க. வரவங்க எல்லாருக்கும் வந்து மரியாதை தரணும் இல்லையா? மரியாதை செய்கிறோன்னு செய்வாங்க கண்டிப்பாக எல்லாருமே. ப்ரைவேட்டாக நடத்துகிற எல்லா மேட்சஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஆசான்களுக்கான மரியாதை இருக்கும். கவர்மெண்ட்டில் நடத்துகிற மேட்சஸில் ஆசான்கள் வந்தாலும் நல்லா தெரிஞ்ச ஆசான்னா ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, தெரியாத ஆசான்னா என்ன பண்ணுவாங்க, 1000ல் ஒருத்தர் சாதாரணமாக அப்படி போயிட்டு நம்ம எட்டி பார்த்துட்டு நம்ம யாருன்னே தெரியாத மாதிரி வந்துட்டு இருக்க வேண்டியதுதான். அப்படி தான் போவோம். ஏன்னா அவங்க ஸ்போர்ட்ஸ் மேட்ச், அவங்க வந்து பிடி மாஸ்டர்ஸ் வந்து நடுவராக உட்காந்துருப்பாங்க, இல்லை நடத்துறவங்க யாராக வேணா இருக்கலாம், அவங்களுக்கு நம்மள தெரியாது, இவங்க எவ்வளோ பெரிய ஆசானும் தெரியாது, எதுவும் தெரியாது. அப்போ வந்து வெளியே போய் யாரையோ பார்க்குற மாதிரி பார்த்துட்டு வர வேண்டியது தான். அப்படி தான் இருக்கும். ஒரு மதிப்பு மரியாதை இருக்காது. நார்மலாக அவங்க ஸ்போர்ட்டை நடத்துறதுனால அந்த கலையை பற்றின விஷயங்கள் வந்து கலையில் இவங்க யார் என்னன்றதெல்லாம் தெரியாது. ஆனால் வந்து இதில் ப்ரைவேட்டில் நடத்தும் போது அவங்களுக்கு பரிவட்டம் கட்டுவாங்க, மாலை மரியாதை பண்ணுவாங்க, எல்லா மரியாதையெல்லாம் செய்வாங்க. ஆனால் அடிப்படை விஷயங்களை சொல்கிறேன், சால்வை போத்துவாங்க, மொமெண்டோ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆசான்கள். ஓகே, எங்கேருந்தோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க, எங்கேருந்து வராங்க, அவங்களுக்கு வந்து ஒரு 4000 ரூபாய் ஒதுக்குவாங்க இதுக்குன்னு. அப்புறம் சீஃப் கெஸ்ட் வருவாங்க. சாதாரணமாக வந்து சீஃப் கெஸ்ட்டு சாதாரணமாக கூப்பிட்றோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வந்தாலே அவங்களுக்கும் சால்வை போத்தணும், மெமண்டோ கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு சில பூச்செண்டாவது கொடுப்போம், ஏதாவது ஒரு விஷயம் கொடுப்போம். ஓகேவா? சர்டிஃபிகேட் சில பேர் கொடுப்பாங்க, அந்த மாதிரியும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபா ஒதுக்கோங்க அதுக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இதே பெரிய ஆள் வராங்க, எம்எல்ஏ எம்பிஸ் வராங்கன்னா அவங்களுக்கு வரவேற்பு கண்டிப்பாக செஞ்சாகணும். அதுக்கும் என்ன ஒரு 500 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்களேன். ஓகேவா? அதுக்கப்புறம் வாலண்டியர்ஸ் வேணும், மினிமம் 10 நம்பராவது தேவைப்படும். 5 பேருக்கு போடுறோம் அப்படின்னா கூட 5 பேர் எடுக்கிறோமா இல்லை 10 பேர் எடுக்கிறோமா அதை டிபெண்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு 2500 ரூபா ஒதுக்குங்க முதல்ல ஒரு 5 பேருக்கு. அதுக்கப்புறம் மீடியா கூப்பிடுவோம். லோக்கல் மீடியா கூப்பிட்டிங்கன்னா கூட 3000 ரூபாய் இல்லை 4000 ரூபாய் ஆகும். லோக்கல் மீடியாஸ் கூப்பிட்டிங்கன்னா கூட. கொஞ்சம் ஹையர் லெவல் மீடியா கூப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 15,000 20,000 கூட செலவாகும், சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி. ஓகேவா? இப்போது அதர் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வருவாங்க, அவங்கெல்லாம் வருவாங்க, பஸ் இறங்கிடுவாங்க இல்லை ட்ரெயின் இறங்கிடுவாங்க. அங்கேருந்து நம்ம நடத்துகிற ஆடிட்டோரியம்க்கோ நம்ம நடத்துகிற இடத்துக்கோ வந்து சில பேர் தானாக வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பெருந்தன்மையாக. நிறைய பேர் நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வச்சா தாங்க வர முடியும் என்னால், என் பசங்கள்லாம் அவ்வளோ பேருக்கும் நான் செலவு பண்ணி கூட்டு வர முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வைக்கணும் சில பேர். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அகாமடேஷன் கொடுக்கணும். ஏன்னா முன்னாடி நாள் ராத்திரியே வந்துடுவாங்க சில பேர். ஏன்னா அடுத்த நாள் காலையிலனா காலையில் கரெக்டாக ட்ரெயின் பஸ்ஸு கிடைக்காது சில பேருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கும். முன்னாடி நாளே வராங்கன்னா அவங்களுக்கு அகாமடேஷன் எடுக்கணும். அப்போ பெரிய ஹால் புக் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 10,000 ரூபாவது சார்ஜ் பண்ணுவாங்க. பெரிய ஹாலாக பண்ணிட்டீங்கன்னா ஒரே எதிரி எல்லாருமே ஒன்றா தங்கிக்கிட்டோன்னு. தனித்தனியாக ரூம் போட்டால் இன்னும் அதிகமாகும். இப்போது மினிமம் அட்வான்ஸ் மட்டுமே 5000 ரூபா கொடுப்பாங்க, இல்லை 10,000 ரூபா ஹால் அந்த மாதிரி பண்ணுறோம் மினிமம் நான் சொல்கிறது. இப்போது அவங்க வராங்கன்னா சும்மா விட்டுற முடியாது. மத்தியானம் சாப்பாடு போடுறீங்கன்னா விட்டுற முடியாது. காலையில் வராங்கன்னா அவங்களுக்கு கவனிக்கணும், அது நம்மளுடைய பண்பாடு. காலைல வந்து மார்னிங் ஃபுட்டு கொடுப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கனாலே இப்போ 350 பேருக்கு 500 ரூபா நான் வச்ச கணக்கை சொல்கிறேன். 500 ரூபா நான் அப்போ சார்ஜ் பண்ணது 2021. அப்போது 1,75,000 ரூபாய். ஆனால் செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா இதில் இது வரைக்கும் நான் சொன்ன கணக்கு 1,70,000 ரூபாய் வந்து செலவாயிருக்கு. ஓகே, 5,000 ரூபாய் மிச்சம் இருக்கும். நான் சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா பெற்றவங்களுக்கும் நான் வந்து சாப்பாடு போட்டிருக்கேன் அப்படின்னா 30,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. ஓகேவா? அப்போது யோசிச்சு பாருங்கள், நான் பெற்றவங்களுக்கு சாப்பாடு போடல அப்படின்னா கூட பேரண்ட்ஸ் வரவங்களுக்கு மிச்சம் பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய் தான் கையில் நிற்கும். இதுதான் கணக்கு. நான் பேரண்ட்ஸ்க்கு சாப்பாடு போட்டது என்னுடைய சொந்த செலவு. அது சேர்க்கலைனா கூட மிச்சம் 5,000 ரூபாய் தான் இருக்கும் நான் கணக்கு போட்டதுபடி. அது அந்த 5,000 ரூபாய் கூட வந்து ஆக்சுவலாக இருக்காது. என்ன அப்படின்னா எல்லாமே நான் தோராயமாக தான் சொல்லியிருக்கிறேன். இந்த 5,000 ரூபாய் கூட மிஞ்சாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ சீஃப் கெஸ்ட்டை போய் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு தடவை போய் பார்த்தா வந்துட மாட்டாங்க, அத்தனை தடவை போய் பார்க்க வேண்டியது இருக்கும். பெட்ரோல் செலவு என்னாச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆசான்லேயும் அழைக்கிறதுக்கான பெட்ரோல் செலவு என்னாச்சு, ஒரு ஒரு தடவையும் மெடலு அது இதுன்னு அலைஞ்சி அலைச்சல் அதிகம், அதுக்கான செலவுகள், டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவு எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் நான் இன்க்ளூட் பண்ணல. இன்னும் நிறைய விஷயங்கள் இன்க்ளூட் பண்ணாமலே இவ்வளோ செலவு. நான் சொன்ன செலவு கணக்கெல்லாம் வந்து அப்ராக்சிமேட் தான். அதே மாதிரி இதெல்லாம் 3 வருஷத்துக்கு முந்தைய கணக்கு. இப்போல்லாம் வந்து செலவுகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ விலைவாசி உயர்ந்து போச்சு. இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 500 ரூபாய்க்கெல்லாம் கண்டிப்பாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப டஃப்பு. ஓகே, அதுவும் சென்னை மாதிரி இடத்துலலாம் வந்து பண்ணால் இன்னும் அதிகமாக தான் போகும், கம்மி பண்ண முடியாது எப்படி இருந்தாலும். நீங்கள்லாம் எந்த காலத்தில் இருக்கீங்கன்னு தெரியல, இன்னும் 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் போட்டி நடத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கவர்மெண்ட்டில் வேணால் குறைஞ்ச செலவில் போட்டிகள் நடத்த முடியும். ஆனால் ப்ரைவேட்டாக நடத்தணும்னா மினிமம் 800 ரூபாவாவது இப்போ இந்த காலத்தில் தேவைப்படும். போட்டிகளை வந்து ஒரு ஆசான் வந்து நஷ்டமடையாமல் அவங்க வந்து போட்டிகள் நடத்தணும் அப்படின்னா. அதே சமயத்தில் தூரத்துலேருந்து வரக்கூடிய ஆசான்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கான பயண செலவுக்கு எல்லாத்துக்கும் வந்து பணம் கொடுத்து அனுப்புகிற அளவுக்கு இருக்கணும். அதுக்காக தான் வந்து வாங்குகிற அந்த 800 ரூபாயிலேருந்து ஒரு 200 ரூபாய் வந்து அவங்களுக்கே திரும்ப தர்றது. தலைக்கு 200 ரூபாய் கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து போகிற செலவுக்கு கரெக்டாக இருக்கும். அவங்களுக்குமே வந்து அவங்க கை காசை போட்டு வந்துட்டோமே அப்படின்ற ஒரு மனசில் வந்து நெருடல் இல்லாமலும் இருக்கும். ஏன் அப்படின்னா அது ஒரு சில பேர் வந்து வசதி இருக்குது. நிறைய ஆசான்களுக்கு பார்த்தீங்கன்னா வசதி இல்லாதவங்க இருக்காங்க. இவ்வளோ செலவு பண்ணி நம்ம பிள்ளைங்களை அவ்வளோ தூரம் கூட்டு போகணுமான்னு யோசிக்கிறவங்க இருக்காங்க. அப்போது அந்த தொகை வந்து அவங்களுக்கு கணிசமான தொகை கையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாணவர்களை கூட்டிகிட்டு வருவாங்க போட்டிக்கு அப்படின்றதுக்காக தான் அந்த பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்குறது. இப்போது இதில் நான் கணக்கில் சேர்க்காத விஷயங்கள் நிறையா இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம இப்போல்லாம் வந்து ஆசான்கள் வந்து சும்மா வாட்ஸ்அப்லேயோ இல்லை கால் பண்ணி சொன்னாலாம் வரமாட்டாங்க. சில பேர்லாம் வீட்டுக்கு வந்து மரியாதையாக கூப்பிடணும்லாம் பார்ப்பாங்க. ஒரு சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாட்ஸ்அப்லாம் போய் வீடு வீடாக போய் தேடி போய் மாலை மரியாதை செஞ்சு கூப்பிட்டவங்கலாம் இருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம நடத்துகிற போட்டிக்கு வருவாங்கன்னு சொல்லி அதெல்லாமே பார்த்துருப்பீங்க. அது வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மரியாதைன்னு வச்சுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. சில பேர் அந்த மரியாதை எதிர்பார்க்குறதும் கிடையாது. கூப்பிட்டிங்களா, மரியாதையாக கூப்பிட்டாங்களா வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்துடுவாங்க. இதே கவர்மெண்ட் டோர்னமெண்ட்ஸ்னால் எப்படி எப்படி எல்லாரும் ஓடுவாங்க அப்படின்றதும் தெரியும் நமக்கு. சில பேர் ஓடுவாங்க, அதையுமே சில பேர் வரமாட்டாங்க. ஏன்றதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்.
என்னென்னா இப்போது அதுக்கெல்லாம் செலவாகும் கண்டிப்பாக. நீங்கள் என்ன பிரிண்ட் எடுத்துன்னு போவீங்க, அந்த நீங்கள் அடித்த போஸ்டர்ஸ் வந்து பிரிண்ட் எடுத்துன்னு போய் அவங்க கையில் கொடுத்து அவங்க பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்பீங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஷால் போடுவீங்க. வீட்டுக்கு வெறும் கையோட போக முடியாது மூத்த ஆசான்கள்னால், அவங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது வாங்கிட்டு போகணும். இந்த மாதிரிலாம் இருக்கும். போயிட்டு வர செலவு எல்லாம் இருக்கும். இதெல்லாம் நான் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணல. ஓகேவா? இன்க்ளூட் பண்ணால் எங்கேயோ போவோம், அதை பற்றி நான் சொல்லலை. அதுக்கப்புறம் சில பேர் போலீஸ் பந்தோபஸ்தும் கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி இருக்குது. முன்கூட்டியே போயிட்டு அவங்களுக்கு ஒரு வந்தவங்களுக்கு ஏதாவது கொடுப்பாங்க. இதெல்லாமும் இருக்குது. ஓகேங்களா? இதை பற்றி நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்கும். இதை பற்றிலாம் இதெல்லாம் வந்து யாருக்கு தெரியும் அப்படின்னா இந்த மாதிரி போட்டிகள் நடத்துனவங்களுக்கு தெரியும். நான் சிலம்ப போட்டி மட்டும் நடத்தலை, நிறைய ஈவெண்ட்ஸ் நடத்தியிருக்கிறேன். ஓகேவா? பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டும் நடத்தியிருக்கிறேன். அதுதான் நான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, ஒரு போட்டி நடத்துகிறாங்கன்னா அந்த நடத்துகிற ஆசான்களுக்கு எந்த லாஸும் வந்துடக்கூடாது, லாஸ் இல்லாமல் நடத்தணும். இதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா கைக்கு வந்து கொஞ்சம் கூட மீறலை, எதுவுமே இல்லை, நடத்துனதுக்கே ஒன்றும் இல்லாமல் போச்சு அப்படின்னா அவங்க எப்படி அடுத்தடுத்த தடவை நடத்துவாங்க? ஒரு சில பேர் இதை தான் டார்கெட்டாக வச்சுருக்காங்க. என்னென்னா, இதை வந்து தடுத்து நிறுத்திட்டோம்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டி நடத்தி நிறுத்திடுவாங்க, அப்புறம் நம்ம சொல்கிறது தான் ராஜ்யம் அப்படின்ற மாதிரி சில பேர் கணக்கு போடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மாதிரி பண்ணுறவங்களும் பார்த்துருக்கேன் நான் நிறைய பேர். ஏன்னா வந்து ஒரு சில பேர் வந்து இதெல்லாம் தட்டி தட்டி விட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த தடவை வந்து போட்டி நடத்துறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம். நிறைய வந்து சிலம்ப ஆசான்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்மையில் தான் இருக்காங்க. ஓகேவா? நான் பண்ணுறேன் அப்படின்னா அது வேறு கதை. நான் வந்து என் கை காசு போட்டு செய்வேன் நிறைய இடத்துல. எல்லாராலையும் அப்படி செய்ய முடியாதுங்க. ஒரு சில பேர் வந்து இப்போ கவர்மெண்ட்லேயே போட்டி நடத்தினா கூட அது கூட்டு போகிற வரத்துக்கு கூட செலவுக்கு உங்களுக்கு பணம் இருக்காது. எங்கேயா கடன் வாங்கின்னு வரவங்களாம் நான் பார்த்துருக்குறேன். ஓகேவா? நல்ல துணிமணி கூட இருக்காது. அந்த மாதிரி ஆளுங்களாம் பார்த்துருக்குறேன். அப்போது அவங்களுக்கு இப்போ 800 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் போட்டிக்கு. அந்த 800 ரூபாயிலேருந்து இவங்க 600 ரூபாய் வந்து போட்டி செலவுக்கு எடுத்துவாங்க. 500 ரூபாய் நான் சொன்ன கணக்கு, 100 ரூபா கையில் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. மிச்சம் 200 ரூபா அந்த வர ஆசானில் கொடுக்குறாங்க. ஒரு தலைக்கு 600 ரூபா கொடுத்தா, 200 ரூபா கொடுத்தா கூட அவங்களுக்கு வந்து ஒரு கணிசமான தொகை கையில் நிற்கும், வந்து போகிற செலவுக்காக யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான் அந்த தொகையை வந்து அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அதை விட்டுட்டு 800 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, 800 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. அதே மாதிரி ஒரு சில பேர் 1200 ரூபா, 1500 ரூபா, 3000 ரூபாலாம் சார்ஜ் பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கேட்கணும். என்ன அப்படின்னா, அவங்க சார்ஜ் பண்ணுறாங்கன்னா அதுக்கேற்ற விஷயங்கள் என்னென்ன செய்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். 1200 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு தகுந்த விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். அதுக்கான செலவுகளை பண்ணியிருக்காங்களான்றதை பார்க்கணும். ஒர்த்தா இல்லையான்றதை சிம்பிளாக பார்த்தாகணும். ஓகே, அதை விட்டுட்டு 1200 ரூபா சார்ஜ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக ஒன்றுமே கொடுக்கல, சாதாரணமாக இதே கொடுத்து அனுப்புகிறாங்க அப்படின்னா அது வேஸ்ட்டு தான் கண்டிப்பாக. அப்போது வந்து நீங்கள் அவங்கள கேட்கலாம். இதுவே வந்து ஏன் அப்படி சொல்கிறேன்னா, 1200 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கன்னா சில பேர் கேஷ் ப்ரைஸாக கொடுப்பாங்க. 5000, 10,000, 20,000 கேஷ் ப்ரைஸ் கொடுத்தவங்கள பார்த்துருக்கேன். ஏன் நானுமே நிறைய போட்டிகள் நடத்தினப்பெல்லாம் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி போகும். கவர்மெண்ட்டு ஈவெண்ட்ஸ் பற்றி சொல்கிறேன். கவர்மெண்ட் ஈவெண்ட்ஸில் வந்து கவர்மெண்ட்டை வந்து நம்ம எதுலேயும் குறை சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி. அதை பற்றி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய வீடியோ ஆடியோலாம் ரிலீஸ் ஆச்சு கவர்மெண்ட்டில் போட்டி நடத்தினப்பெல்லாம்.
எனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். கவர்மெண்ட்டில் வந்து ஓப்பன் கிரவுண்டில் நடத்துனாங்க. அந்த கிரவுண்டில் வந்து டாய்லெட்டுன்னு இருக்குது. அந்த டாய்லெட்டில் வந்து தண்ணி ஃபெசிலிட்டி இல்லை. ஓகேவா? கொஞ்சம் டாய்லெட்ஸ் தான் இருக்குது. அதில் வந்து எல்லாருமே அது போகிற வர எல்லாருமே யூஸ் பண்ணணும், தண்ணி இல்லை. அப்போ அந்த டாய்லெட் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதில் எல்லாரும் போக முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. தண்ணி வசதி கிடையாது. அதுமாதிரி குடிக்கிறதுக்கு கூட, அது தண்ணி குடிக்கணும்னா கூட போய் வாங்கிட்டு வரணும்னா அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் நடந்து போய் வாங்கிட்டு வந்தவங்கலாம் பார்த்துருக்குறேன். இப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ போட்டி நடத்துகிறவங்க மட்டும் சாமியானா போட்டு ஓரமாக உட்காந்துக்குவாங்க, பசங்கள்லாம் மட்டும் வெயிலில் காய விடுவாங்க. அந்த மாதிரியும் பார்த்துருக்குறோம். பசங்களுக்கும் சேர்த்து சாமியானா போடுறதெல்லாம் பார்க்கல. இப்போது ஒரு போட்டிகள் நடக்குது அப்படின்னா அந்த மாணவர் வந்து போட்டியில் செய்கிறதுக்கு தயாராக இருக்கணும், டயர்டாகாமல் நிற்கணும். முதல்ல ஏற்கனவே வெயிலில் மண்டை காஞ்சி போய் டயர்டாகி போயிருக்கிறவன்ட்ட பசி பட்டினியில் வாடி இருக்கான போய் நீங்கள் போட்டி செய்யணும்னா எப்படி செய்வான் முதல்ல, அதை முதல்ல யோசிக்கணும். அப்படியே செஞ்சாலும் நீங்கள் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சு பசி பட்டினிலையும் வாட வச்சு வெயிலில் காய வச்சு பண்ணிங்கன்னா எப்படி செய்வான் அவங்க வந்து? இதெல்லாம் யோசிக்கணும். இதெல்லாம் வந்து இன்னும் நிறைய இருக்குது கவர்மெண்ட் ஈவெண்ட்ஸில். நான் அதை பற்றிலாம் நான் தனியாக வீடியோஸ் போடுறேன். இப்போது இது மெடலு, ட்ராஃபி, இந்த ட்ராஃபிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் கம்மியாக கொடுப்பாங்க, ஒரு சில பேர் வந்து கம்மி ரேட்டில் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் அதிக ரேட்லேயும் பண்ணுவாங்க. இப்போது குரூப் ஈவெண்ட்லாம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். குரூப் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சேர்த்து குழுவாக கொடுக்குறாங்கன்னா ஒரு சில பேர் பெரிய கப் கொடுப்பாங்க, ஒரு சில பேர் அந்த கப்பே 2000 3000 போகும். அந்த சார்ஜஸ்லாம் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? அதனால் சொல்கிறேன், யார் வந்து ஈவெண்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் வழி என்ன, எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்ற விஷயங்கள்லாம். வெளியாட்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நடத்தி பார்த்துருக்கணும் இந்த விஷயங்கள்லாம். நடத்தி பார்த்துருந்தீங்கன்னா ப்ரைவேட்டாக அப்போ தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? இதெல்லாம் அதே மாதிரி சிலம்ப ஆசான் வந்து தட்சிணை வாங்குறாங்க அப்படின்ற விஷயங்கள். 100 ரூபா தட்சிணை வாங்குறது அப்படின்றது வந்து 101 ரூபா தட்சிணை வாங்கிட்டு பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துருக்காங்க, அதான் சொல்கிறேன். இந்த 100 ரூபா தட்சிணை கூட வாங்குறது கிடையாது சில பேர்லாம். நல்லா பண்ணுறாங்க அப்படின்னா. சில பேர் வந்து இதில் என்ன இருக்குன்னு பார்க்க வருவான், இது என்ன சும்மா பொழுதுபோக்கு வருவான், ஒழுங்காக செய்ய மாட்டான். அவன்ட்டுலாம் வந்து கண்டிப்பாக அதுக்கு ஆர்வம் காட்டணுன்றதுக்காகவே அது வேல்யூ தெரியணுன்றதுக்காக வாங்குவோம் ஒரு பக்கம். அது மாதிரி அந்த காலத்தில் எந்த ஆசான்கள் வந்து இருக்காங்க சில பேர்லாம். என்ன பண்ணுவாங்கன்னா சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடுத்து கற்றுட்டு வந்தோம். இப்போ சில பேருக்கு வந்து அந்த காலத்தில் இருக்கவங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் அதை சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். சில பேர் சுருட்டு பிடிக்கும், சில பேருக்கு வந்து அவங்க மூக்கு பொடி போடுவாங்க, இதெல்லாம் பிடிக்கும் சில பேர்லாம். அந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயங்களோ, அவங்களுக்கு சாப்பாடு பிடிக்கும், சில பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து சில பேர் கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் வாங்கி கொடுத்து கற்றுட்டு வந்தவங்களாம் இருக்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி ஒரு கலைனா அதுக்கு நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை கொடுத்து கற்றுக்கணும். பொருள் உதவியாக இருக்கட்டும், பண உதவியாக இருக்கட்டும், இது ரெண்டுமே செய்ய முடியலன்னா சேவையாவது செஞ்சு அவங்களுக்கு வந்து பணிவிடை செஞ்சாவது கற்றுக்கிட்டவங்க தான் உண்மையாக சிலம்ப மாணவர்கள், சிலம்ப ஆசான்களாக இப்போ நிற்கிறாங்க. போட்டிகளுமே வந்து 20 ரூபா 30 ரூபாய்க்கு போட்டி நடத்துறவங்க இப்போ கூட நடத்த முடியும். ஆனால் அதுக்கு என்ன கொடுக்க முடியுன்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸ்பான்சர் கிடைச்சா என்ன வேணால் செய்யலாங்க, இதுதான் விஷயம். இப்போது சிலம்பத்துக்கும் ஸ்பான்சர் ஃப்யூச்சரில் கிடைக்கும் போது அப்போ வந்து நம்ம நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். ஒரு சில பேர் வந்து சிலம்ப போட்டியில் பண்ணுறவங்களுக்கு சைக்கிள் கொடுக்குறாங்க, என்ஃபீல்டு கொடுக்குறவங்களாம் பார்த்துருங்க. எனக்கு அது வந்து எப்படின்னா கூட்டு வர ஆசான்களுக்கு கொடுக்குறாங்களாம். ஓகேவா? கூட்டிகிட்டு வர ஆசான்களுக்கு, ஏன்னா ஆசான்கள் வந்து வந்தாங்கன்னா மாணவர்கள் எப்படி இருந்தாலும் கூப்பிட்டு வந்துடுவாங்கன்றதுனால. ஓகேவா? அது இந்த அடிப்படையில் கொடுக்குறாங்க. இப்படிலாம் பண்ணுமா அது சொல்லுங்கள் முதல்ல. அந்த மாதிரி பண்ணணும்னு கிடையாது. போட்டிகளை வந்து நல்லபடியாக நடத்தினாலே திரும்ப திரும்ப வருவாங்க. இதுதான் விஷயம். போட்டிகள் நல்லபடியாக நடத்துறதுக்கான விஷயங்களை பாருங்கள். சிலம்பத்தை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான விஷயங்களை பார்க்கணும். அதை எடுத்துட்டு இந்த மாதிரி இவ்வளோ செலவாகுது, அவ்வளோ செலவு, இவ்வளோ செலவாகுது, அவ்வளோ செலவாகுது, நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க, நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க, சிலம்ப ஆசானில் பார்த்து கேட்குறதுக்கு ப்ரைவேட்டாக நடத்துகிறவங்களா இருக்கட்டும், இல்லை தனிப்பட்ட முறையில் அகாடமியில் சார்ந்து நடத்துகிறவங்களா இருக்கட்டும், அவங்கள அது ஒரு நல்ல சிலம்ப ஆசானாக தான் அவங்கள போய் கேட்குறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. சிலம்ப ஆசான்லாம் இல்லாதவங்கள போய் நீங்கள் கேட்கலாம். ஒன்று, நீங்கள் ஏன்ப்பா நடத்துறீங்க அப்படின்னு கேட்கலாம். சிலம்ப ஆசான்கள் நடத்தலை, வேறு வேறு அதர் மார்ஷல் ஆர்ட்டு அவங்க சிலம்பமே தெரியாதவங்க நடத்துகிறாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இதை தாண்டி இந்த இதெல்லாம் நடத்துவாங்க, உலக சாதனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏமாற்று வேலைகள் நடந்துட்டுருக்கு. சரி, இந்த சர்டிஃபிகேட்லாம் வேலிட் இல்லை, உலக சாதனை அந்த சர்டிஃபிகேட் வேலிடா? எத்தனை பேருக்கு தெரியும் சர்டிஃபிகேட் வேலிடா இல்லையான்னு சொல்லிட்டு? இது வரைக்கும் அதை வச்சு யாராவது வேலை வாய்ப்பு வாங்கியிருக்காங்களா? எத்தனை பேருக்கு வந்து வேலை கிடச்சிருக்குது? கின்னஸ் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, கொடுக்குறாங்க இல்லையா யூகேலேருந்து, அந்த கின்னஸ் சர்டிஃபிகேட் எடுத்துன்னு போய் யாராவது வேலை வாங்கியிருக்காங்களா? எத்தனை பேருக்கு வேலை கிடச்சிருக்கு? எல்லாமே பெருமைக்கு தான் பண்ணுறாங்களே தவிர, அதுலேயும் நான் உலக சாதனையை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். இதுக்கப்புறமும் நான் இன்னொரு காணொலி பதிவு போடுறேன். இப்போது அந்த உலக சாதனைக்கு வந்து மினிமம் 100 ரூபாயிலேருந்து 3000, 4000, 8000 வரைக்கும் சார்ஜ் பண்ணவங்களாம் இருக்காங்க. ஓகேவா? ஒரு கிரவுண்டில் வந்து அவ்வளோ பெரிய கிரவுண்ட் எடுத்து அவ்வளோ பேரை நிற்க வச்சு பண்ணுறாங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணுவாங்க, எவ்வளோ சம்பாதிப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அந்த சர்டிஃபிகேட்லாம் வேல்யூ இருக்கா? அதில் கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டில் ஜாப் கிடைக்குதா, இல்லை பள்ளியில் வந்து ஒதுக்கீடு கிடைக்குதா? இந்த விஷயங்கள்லாம் இது வரைக்கும் யாராவது கேட்டிருக்கீங்களா? இல்லை இதை வந்து எதிர்த்து யாராவது கேட்டிருக்கீங்களா? இதெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா சந்தோஷம் நிஜமா. இதெல்லாம் கேட்குறதுக்கு யாருமே ஒத்துமையாக முன் வரலையே, ஏன்? ஏன்னா எல்லாருமே வந்து அதுக்கு அது பண்ணுறது எல்லாருமே நிறைய பேர் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை வச்சு சம்பாதிக்கிறது ட்ரை பண்ணுறாங்க. இப்போது நானும் படித்தவன் தான், ஐடிலாம் ஒர்க் பண்ணவன் தான். இருந்தாலும் இந்த உலக சாதனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் கம்பெனி ஆரம்பித்து அது மூலமாக பணம் சம்பாதிக்கிறது எனக்கு தெரியாதா? நான் ஏன் பண்ணலை அப்படின்னா, அது மூலமாக கலை வந்து வளர்ச்சி பெறாது, அது வந்து மக்களை ஏமாத்துற விதமாக அமையும்னு சொல்லிட்டு தான் நான் அதை பண்ணலை. ஓகேவா? அதை நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஏன் அதை ஏமாத்து வேலைன்னு சொல்கிறேன்னா, வேர்ல்டு ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இல்லை, அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வேர்ல்டு ரெக்கார்டு ஃபேக் கம்பெனிஸ் வந்து உருவாயிடுச்சு. அதனால நம்ம வந்து எல்லாமே ஏமாத்து வேலைன்னு தான் சொல்ல முடியும். மற்றவங்க சம்பாதிக்கிறத பார்த்து நம்ம என்றைக்கும் எதுவும் சொல்லக்கூடாது. அவங்க ஏதாவது சம்பாரிச்சிட்டு போகிறாங்க, ஆனால் கலையை வளர்த்தெடுக்கிறாங்களா, அதுக்கான விஷயங்களை செய்கிறாங்களான்றதான் பார்க்கணும். இப்போது உலக சாதனையெல்லாம் பண்ணுறதுனால கலை வளர்ந்துருமான்னு யோசிக்கணும். அப்படி கலை வளர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கான சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் உலக சாதனை பண்ணுறதுனால என்ன நடக்குது, எத்தனை பேர் ஏமாந்து போய் நிற்கிறாங்க அப்படின்றல. உலக சாதனைன்னா நான் சாதனை பண்ணிட்டேன்னு நினைக்கிறான் அவன் உண்மையாக சாதனையாளனா அது யோசிக்கணும். எல்லார் கையிலையும் அதே சர்டிஃபிகேட் அதே மாதிரி எத்தனை பேர் வீட்டுக்கு வீடு எல்லாருமே அதே சர்டிஃபிகேட் வச்சுட்டு உட்காந்துருக்கிறான். ஓகே, இது மாதிரி யோசிக்கணும். அப்புறம் government special quota, sports quota வரேன். இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிலம்பத்துக்கு 3% ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்குது. சிலம்பம் மட்டும் ஸ்போர்ட்ஸ் கிடையாது, எத்தனையோ ஸ்போர்ட்ஸ் வந்து இருக்குது. எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் கோட்டா லெவலில் வராங்க. சிலம்பத்தில் இருக்கவங்களும் ஸ்போர்ட்ஸ் கோட்டா லெவலில் வர போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்க போகுது, இல்லை அரசாங்க சலுகை கிடைக்க போகுது, இதெல்லாம் யோசிக்கணும். வருஷம் வருஷம் கிடச்சுன்னா கூட ஒரு சொற்பமான அளவு தான் கிடைக்கும் எல்லாருக்கும், நிறைய பேருக்குலாம் கிடைக்காது. அதுலேயுமே வந்து நடத்துகிற போட்டிகள் எந்த அளவுக்கு தரமாக நடத்தப்படுது, உண்மையான வீரர்களுக்கு தான் கிடைக்குதா, உண்மையான வீரர்கள் நான் சொல்ல விரும்பல, உண்மையான விளையாட்டுக்காரங்களுக்கு தான் கிடைக்குதா, உண்மையான நல்ல தகுதி வாய்ந்த ஆளுக்கு தான் கிடைக்குதா அப்படின்றதெல்லாம் சொல்லணும். இதெல்லாம் பார்க்கணும். ஓகேவா? ஏன்னா சில பேர் வந்து வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுக்குறாங்க, சில பேர் ஜாதிக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க, இதெல்லாம் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் தாண்டி ஒருத்தன் வந்து அதில் வெற்றி அடைஞ்சி அவனுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா கிடச்சி அவன் நல்ல வேலைக்கு போய் அதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். பண்ணட்டும், இது வந்து கிடைச்சது சந்தோஷம் தான். கவர்மெண்ட் வந்து ஒரு விஷயம் முன்னெடுப்பு நடவடிக்கை பண்ணுறாங்க, சந்தோஷம். ஆனால் ப்ரைவேட்டும் இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய கருத்து. ப்ரைவேட்டாகவும் எல்லாருமே செய்யணும். அது நல்ல சிலம்ப ஆசான்கள் செய்யணும். இப்போ கராட்டே போட்டி நடத்துகிறாங்கன்னா அது கராட்டே நல்லா கற்றுருந்தவங்க செய்யணும். சிலம்ப போட்டி நடத்துகிறாங்கன்னா அவங்க சிலம்பம் நல்லா கற்றுருக்கவங்க செய்யணும். குங்ஃபு போட்டி நடத்துகிறாங்களா அதில் குங்ஃபு தெரிஞ்சவங்க செய்யணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் யார் அந்த ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டோ அவங்க கையில் இருக்கணும் விஷயங்கள். அந்த ஃபீல்டில் வந்து இத்தனை வருஷம் இருக்காங்க, ஒரு 12 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க தான் சிலம்ப ஆசான்னு சொல்கிறோம். அந்த சிலம்பத்தில் வந்து 12 வருஷத்துக்கு மேலே இருக்கணும், அவங்க தான் சிலம்ப ஆசான்னு சொல்கிறோம். அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்போது அதுக்கு கம்மியாக இருக்கவங்களாம் ஆசானாவே கன்சிடர் முடியாது. எல்லாருமே ஆசான் ஆசான்னு போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கொண்டு வர வேண்டியது இருக்குது. இதை பற்றிலாம் பேசுங்க எல்லாருமே. இதெல்லாம் கொண்டு வந்து நம்ம கலையை வந்து, ஏன்னா எல்லாருக்குமே வயசாகிட்டே தான் போகுது. இந்த குழுவில் இருக்கவங்க நிறைய பேருக்கு வயசாகுது, எனக்கும் வயசாகுது, எல்லாருக்குமே வயசாக தான் போகுது. அப்போ நாளைக்கு எல்லாம் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து நிற்கிறாங்க. 4 மாதம் 5 மாதம் ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஆசான் வந்து நிற்கிறாங்க. 4 தடவை வந்து ஸ்போர்ட்ஸில் சிலம்பம் ஃபென்சிங் இதை பண்ணிட்டு வந்துட்டு, இல்லை சிலம்பம் தொடுமுறையில் பண்ணிட்டு நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 4 மேட்ச்சில் ஜெயிச்சிட்டேன், நான் இன்டர்நேஷ்னலில் ஜெயிச்சிட்டேன், நான் பெரிய சிலம்ப ஆசான்னு சொல்லிக்கிறவங்களாம் வராங்க. சில பேர் உண்மையாக ஒத்துக்கிறாங்க, நான் மாணவர்களாக தான் இருக்கிறோம், நாங்கள் வந்து இப்போ தான் கற்றுக்குறோம், நாங்கள் வந்து இப்போ தான் மாஸ்டராக அடி எடுத்து வைக்கிறோம்லாம் ஒத்துக்கிறாங்க. சில பேர் ஆசான் ஆசான்னு சொல்லிட்டு வராங்க. சில பேர் சிலம்பமே தெரியாமல், சிலம்பத்தோட அடிப்படை கூட தெரியாதவங்களும் ஆசான்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி சிலம்பம் தெரிஞ்சு ப்ராப்பராக போய் ஒரு ஆசான்கிட்ட கற்றுக்கிட்டு வந்து அவங்க ஆசான்னு சொல்கிறது, இதை பற்றிலாம் நம்ம வந்து நிறைய பேசணும். நிறைய விஷயங்கள் வந்து சிலம்பத்துக்கான நல்ல விஷயங்களை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரணும். இது எல்லாமே பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. சிலம்ப ஆசான் கோபிநாத் ராமச்சந்திரன்.